Hi hello friends, welcome to Pooja Textiles.
அக்கா என்னக்கா இன்னைக்கு டிஃப்ரெண்டா ஜென்ஸுக்கு டி-ஷர்ட் எடுத்திருக்கோம்?
ஆமாம்மா, இன்றைக்கி வந்து popcorn T-shirt பார்க்க போகிறோம். பசங்களுக்கு நம்ம அதிகம் எதுவும் நம்ம ஷாப்பில் நம்ம இல்லை நினச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஜென்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம்.
ஓ, அப்புறமா டி-ஷர்ட் மட்டும் இருக்கா, எல்லாமே இருக்காக்கா?
ஷர்ட்டு, இன்னர்ஸு எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னாக பசங்க கேட்குறத பொறுத்து நம்ம பசங்க ஐட்டமும் இனிமேட்டு வீடியோ போடலாம்.
ஓகே ஓகேக்கா. இந்த டி-ஷர்ட் நேம் என்னக்கா?
Popcorn டிஷர்ட்மா,
ஓகே ஓகே. சைஸுக்கா இது?
L size.
இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்காக்கா?
ஆமாம்மா, இதில் கலர்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு அதோட டெக்ஸ்சர் வந்து வியூ ஆகும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கிளாரிட்டி இருக்காது என்னோடய மொபைலில். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் வந்துடுது, L size.
இதில் வேறு சைஸ் இருக்காக்கா நம்மகிட்ட?
இதில் சைஸ் இருக்குமா, கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுப்பேன், அதுக்கு மெசேஜ் பண்ண சொல்லுங்கள். இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் அதிலேயே பார்த்துக்கலாம்.
ஓகேக்கா. அப்போ இப்போ சொல்ல மாட்டீங்களாக்கா ரேட்டு?
ஆமாம், ரிவீல் பண்ண மாட்டோம். நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இண்டிவிஜுவலாக உங்களுக்கு நான் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் சொல்கிறேன்.
ஓகேக்கா,
ஓகே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
thank you.